Welcome to village barber stories dot com. காதல் பரிசு இரண்டாம் பாகம். நான் மித்ரா விரும்பும்படி அவளுடைய முழு காதலனாக மாற முடிவு செய்தேன். இதுவரை நாங்கள் இருவரும் நல்ல காதலர்களாக மட்டுமே இருந்து இருக்க, இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் முழுமையாக இணைந்து வாழ முடிவு செய்து மித்ராவின் பிறந்த நாளில் எங்களின் வாழ்க்கையை தொடங்க முடிவு செய்து இருந்தோம். மித்ராவின் பிறந்த நாளுக்கு முந்தைய நாள் மாலை நான் அவளிடம் ஒரு வேலையை சின்ன வேலையாக வெளியே போவதாக சொல்லிவிட்டு கிளம்பினேன். பெங்களூரின் ஒரு ஹை கிளாஸ் பார்லருக்கு தான் நாங்கள் இருவரும் செல்வோம். அங்கு நான் போனேன். எனக்கு வழக்கமாக வேலை செய்யும் ஸ்டைலிஸ்ட் என்னை வரவேற்க சிறிது நேரம் என்னை காத்திருக்க சொன்னார். நான் என் முடியை பல வருடங்களாக ட்ரிம் மட்டும்தான் செய்து இருக்கிறேன். ஆனால் இன்று மித்ராவுக்காக என் முடியை மொத்தமாக வெட்டி கொண்டு ஒரு பாய்கட் ஸ்டைலில் வெட்டி கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஸ்டைலிஸ்ட் என்னை சேரில் உட்காரச் சொல்ல நான் உட்கார்ந்து கொள்ள அவள் என்னை சுற்றி ஒரு பிளாக் கலர் துணியை போர்த்தி விட்டாள். ஸ்டைலிஸ்ட் எனக்காக வழக்கமாக வேலை செய்பவள்தான். அவள் பெயர் பூஜா. ரொம்ப அழகானவள். எப்போதும் சின்ன போனிடெயில் தான் போட்டு இருப்பாள். இன்று ஒரு அழகான லேஸ் வைத்த black colour sleeveless top and jeans அணிந்து இருந்தாள். நானும் அதுபோல ஒரு tight blue shirt and jeans அணிந்து இருந்தேன். என்ன லிசி, உன் ஃப்ரெண்டு மித்ரா வரலையா? இல்லை, அவளுக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு. சரி, வழக்கம் போல் ட்ரிம் தானே? இல்லை பூஜா, இன்னைக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு. சொல்லு லிசி, பண்ணிடலாம். பூஜா, என்னோட உயரத்துக்கு பாய்கட் ஹேர் ஸ்டைல் பண்ண நல்லா இருக்குமா? என்ன சொல்கிற லிசி? பாய்கட்டா? ஆமாம், அதுக்கு ஏன் இப்படி கேட்குற? இல்லை லிசி, நீ உன் முடியை ட்ரிம் மட்டும் தானே பண்ணுவேன், இப்போது மொத்த முடியையும் கட் பண்ண சொல்கிற, என்ன ரீசன்? சும்மா தான் பூஜா. ஏய், பொய் சொல்லாத லிசி, நான் உனக்கு ஸ்டைலிஸ்ட் மட்டும்னு நினச்சா என்கிட்ட சொல்ல வேண்டாம். இல்லை, அப்படி இல்லை. ஏய், உன் மனசு எனக்கு தெரியும் லிசி, இதெல்லாம் மித்ராவுக்காகத்தானே? ஆமாம் பாஜா பூஜா, ஆனால் உனக்கு எப்படி? எல்லாமே தெரியும். உங்கள் ரெண்டு பேர் பார்வையே சொல்லும்டி, நீயும் மித்ராவும் லவ் பண்ணுறீங்கன்னு நான் எப்போவோ கெஸ் பண்ணிட்டேன். மித்ரா இன்னோசென்ட் லிசி, அவளை பார்த்துக்க உன்னால் மட்டும்தான் முடியும். மித்ரா உன்னை லவ் பண்ணுறது அவள் கண்ணிலேயே தெரியும் லிசி.
Thanks Pooja, எங்களை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. சரி சொல்லு, இப்போ என்ன பண்ணலாம்? எனக்கு ஒரு பாய் கட் ஹேர் ஸ்டைல் வேணும். அதுவும் நல்லா ரக்கடு பாய் மாதிரி இருக்கணும். என்னை பார்த்தா மீசை வைக்காத ஆம்பளை மாதிரி மேன்லியாக இருக்கணும் பூஜா. பண்ண முடியுமா? பண்ணிடலாம் லிசி. உனக்கு நல்லா தெக் ஹேர் க்ரோத் இருக்குது. அப்புறம் பாடி ஹேர் கூட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீ இதுவரை வேக்ஸ் பண்ணாதது ரொம்ப நல்லதாக போச்சு. அப்படியா? நீ சொல்கிறது புரியல பூஜா. உன் கையில் நல்லா ஹேர் வளர்ந்து இருக்கு. அப்புறம் கால்லையும் அதே மாதிரி இருக்குது. தென் முகத்தில் அங்கங்கே கொஞ்சம் வளர்ந்து இருக்கு. ரெண்டு கன்னத்துலேயும் இருக்க முடியை கிருதா மாதிரி வச்சு ஸ்டைல் பண்ணிட்டு ஷார்ட் ஹேர் கட் பண்ணால் நீ சொன்ன மாதிரி ரக்குடு பாய் லுக் வரும். சரி பூஜா, அப்படியே பண்ணலாம். நான் சொன்னதும் பூஜா என்னை அந்த பார்லரின் ஒரு மூலையில் இருந்த ஒரு பிரைவேட் ரூமிற்கு கூட்டிச் சென்றாள். என்னை சேரில் உட்கார வைத்து என் முடியை போனி டெயில் போட்டுவிட்டு கழுத்தின் அருகில் முடியை நெருக்கமாக கட் பண்ணி கொத்தாக என் கையில் கொடுத்தாள். நான் இத்தனை வருடங்களாக வளர்த்து இருந்த என் முடி என் கையில் மொத்தமாக இருந்தது. அதை பார்த்ததும் எனக்கு உள்ளிருந்து அழுகை வந்தது. என்னை அறியாமல் என் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. பூஜா நான் அழுவதை பார்த்து கொஞ்சம் தயங்கினாலும் முடியை வெட்டிய பின் வேறு வழியில்லை என்பதால் தொடர்ந்து தனது வேலையை செய்ய ஆரம்பித்தாள். என் முடியில் தண்ணீர் ஸ்ப்ரே செய்து நனைத்துவிட்டு அழகாக வகிடு எடுத்து படிய வாரி சீவி விட்டாள். பின் ஒரு கிளிப்பரை எடுத்து பின்பக்க தலையில் இருந்த முடியை இயக்க முடி வேகமாக கட் செய்யப்பட்டு கீழே விழுந்தது. பின்பக்கம் ஒட்டப்பட்ட ஒட்ட வெட்டப்பட்ட முடியை இன்னும் நெருக்கமாக கத்திரியால் கட் பண்ணிவிட்டு ரேசர் வைத்து ஒரு எம் டிசைனில் அண்டர் கட் டிசைன் செய்தாள். நான் என் தலையை குனிந்து கொண்டு இருக்க ரேசர் வைத்து என் பின் கழுத்தில் இருந்த முடியை சேவிங் செய்து ஒழுங்குபடுத்தினாள் பூஜா. என் பின்கழுத்தில் சேவ் செய்யும் போது எனக்கு ஏதோ என் அந்த ரங்க இடத்தில் சேவ் செய்து போல கூச்சமாக இருந்தது. நெருக்கமாக ஒட்ட வெட்டப்பட்ட முடி என் அந்த ரங்க இடத்தில் இருக்கும் அடர்த்தியான முடியை ஞாபகப்படுத்த நான் கூச்சத்தில் நெளிந்தேன். பூஜா வேகமாக அண்டர் கட் பண்ணிவிட்டு என் கழுத்தில் என் பின்கழுத்தில் இருந்த எம் டிசைனை போட்டோ எடுத்து காட்டினாள். மித்ராவை குறிக்கும் அந்த எம் என்ற எழுத்து அழகான ஓவியம் போல ஹேர் கட் டாட்டூவாக வரையப்பட்டு இருந்தது. நானும் பூஜாவின் வேலையை பார்த்து ஆச்சரியப்பட்டு அவளை பாராட்டினேன். பின் பூஜா என்னுடைய வலது இடது பக்கங்களில் இருந்த முடியை ஒட்ட வெட்டி இடது பக்கத்தில் வகிடு எடுக்கும் இடத்தில் லைட்டாக முடியை சேவ் செய்து செயற்கையான அந்த வகிடு தெளிவாக தெரியுமாறு ரேசர் வைத்து சேவ் செய்து விட்டாள் பூஜா. பின் வகிட்டின் நேர்கோட்டில் என் புருவ முடியை லைட்டாக ஸ்பிளிட் செய்துவிட அது பார்க்க ரொம்ப ஸ்டைலாக இருந்தது.
பின் உச்சியில் இருந்த முடியை மெதுவாக பாய்கட் ஹேர் கட் அளவுக்கு அழகாக கத்தரியில் ட்ரிம் செய்து விட்டாள். பின் என் இரு காது ஓரங்களில் இருந்த முடியை அழகாக ரேசர் வைத்து ஒதுக்கிவிட்டு சின்னதாக கிருதா போல வைத்துவிட நான் எதிர்பார்த்தது போல ஒரு ரக்கடு பாய் லுக் இருந்தது. ஆனால் என் முகத்தில் நல்ல அடர்த்தியான தாடி மீசை மட்டும்தான் இல்லை. என்ன லிசி, இப்போ எப்படி இருக்கு? சூப்பர் பூஜா, நல்லா இருக்கு. நான் நினைச்ச மாதிரி வந்து இருக்கு. ரொம்ப thanks. சரி, உன் ஷர்ட் கழட்டுறியா? அண்டர் ஆர்ம் ஷேவ் பண்ணிடலாம். ஏய் அதெல்லாம் வேண்டாம் பூஜா. நான் எப்பவாவது அதெல்லாம் இங்கே பண்ணியிருக்கேனா? இல்லை, ஆனால் இப்போ நீ பண்ணித்தான் ஆகணும். ஒரு ரொமான்ஸுக்கு தயாராகும்போது இதெல்லாம் பண்ணினா அப்படி பண்ணினா ரொமான்ஸ் நல்லா இருக்கும். அது இன்னமும் மூடு கிரியேட் பண்ணும். நான் சொல்கிறதை கேளு லிசி சொன்ன பூஜா விடாமல் என் ஷர்ட் பட்டனை கழட்ட பின் நானே ஷர்ட் பட்டனை கழட்டிவிட்டு சிமியுடன் சேரில் இருக்க பூஜா அதற்கு பிரத்யேகமான த இருந்த ரேசரை எடுத்து என் அடர்த்தியான கைகளில் இருந்த முடியை எடுத்து விட்டாள். என் இரு கைகளிலும் இருந்த முடியை எடுத்துவிட்டு ஒயிட்னிங் கிரீம் போட்டு பூசிவிட என் இரு அக்குள்களும் அழகாக பளபளவென இருந்தது. நான் கண்ணாடி வழியாக பூஜா செய்வதை பார்த்து கொண்டு இருந்தேன். பின் பூஜா சின்ன கத்திரிக்கோல், பிகினி ரேசர் எல்லாவற்றையும் எடுத்து டேபிளில் வைக்க அடுத்து பூஜா என்ன செய்ய போகிறாள் என்பதை நான் கெஸ் செய்தேன். ஏ பூஜா, இது ரொம்ப ஓவரடி. சொன்னா கேளு, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்கு. இதெல்லாம் நானே பண்ணிக்குவேன். லிசி கூல். இங்கே வர சில ஆன்டிஸ் ரெகுலராக இதெல்லாம் பண்ணுவாங்க. யாரோ தெரியாதவளுக்கு எல்லாம் நான் பண்ணி விடுறேன். உனக்கு பண்ண மாட்டேனா? ஏய் ப்ளீஸ் டி, வேண்டாம் டி. கமான் லிசி என்று சொன்ன பூஜா என்னுடைய பேண்ட்டை கழட்டிவிட நான் அப்படியே சேரில் கால்களை வி ஷேப்பில் வைத்து உட்கார பூஜா கிளவுஸ் ஒன்றை அணிந்து கொண்டு தன் வேலையை செய்தாள். சில நிமிடங்களில் என்னுடைய அடர்த்தியான முடி அங்கு இல்லாமல் அந்த இடம் அழகாக பளிங்கு போல இருந்தது. பின் சில கிரீம்களை அந்த இடத்தில் போட்டு மசாஜ் செய்துவிட்டு ஒரு இன்டிமேட் வாஷ் போட்டு சுத்தப்படுத்தி விட்டாள் பூஜா. பின் என் இரு கால்களில் இருந்த முடியை வேக்ஸ் செய்து எடுத்து விட்டாள் பூஜா. அடுத்து முகத்தில் இருந்து கால் நகம் வரை அழகாக மெனிக்யூர் பெடிக்யூர் எல்லாம் செய்து என்னை மேலும் ஒரு அழகுபடுத்தினாள். அங்கே இருந்த ஒரு சின்ன பாத்ரூமில் தலையை வாஷ் செய்து பாய்கட் ஹேர் ஸ்டைலில் முடியை சீவிவிட நான் என் பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கொண்டு பூஜாவிடமிருந்து விடைபெற்று கிளம்பினேன்.
நாங்கள் நான் எங்கள் வீட்டிற்கு வர மித்ரா எனக்காக காத்திருந்தாள். என்னுடைய புதிய லுக்கை பார்த்தவள் என்னுடைய தோற்றத்தில் மெய்மறந்து என்னை கட்டிப்பிடித்தாள். என் முகமெங்கும் முத்தமிட்டு தன் காதலை இன்னும் என் மேல் காட்டினாள். அடுத்த சில நாட்களில் மித்ராவின் அம்மா சம்மதத்துடன் எங்கள் தோழிகள் சூழ நாங்கள் இருவரும் முறையாக வாழ்க்கையில் இணைந்து வாழ ஆரம்பித்தோம். முற்றும். அடுத்து வேறொரு கதையில் சந்திப்போம். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.